ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர்கள் கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய நாளை கர்த்தர் காணும்படியாய் கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. வேதத்தை வாசித்தீர்களா? தேவனோடு கூட சம்பாஷித்தீர்களா? தேவனை ஆராதித்தீர்களா? நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. ஒருவேளை ஜெபிக்காமல் இருந்திருந்தால், வேதம் வாசிக்காமல் இருந்திருந்தால், தேவ சமுதிரை காத்திருங்கள். கர்த்தர் அளவில்லாமல் உங்களை ஆசீர்வதிப்பாராக. போகட்டும் எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். எல்லாவற்றிற்கும் ஒன்று பேதுருவின் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாவது இறைவார்த்தை சொல்கிறது, எல்லாவற்றிற்கும் முடிவுண்டாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியோடு இருங்கள், ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். எல்லாவற்றிற்கும் நீங்க படுகிற வேதனை, கண்ணீர், துக்கம், பிரச்சனை, ஒருவேளை கற்பத்தின் கனிக்காக ஏங்கி கொண்டு கதறிக்கொண்டு இருப்பீங்கன்னா எல்லாவற்றுக்கும் கர்த்தர் ஒரு முடிவை கொண்டு வருகிறார். ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவளாய் இருங்கள். ஜாக்கிரதை உள்ளவளாய். எதுக்கு ஜெபம் பண்றது? எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணுமா? நிச்சயமாக முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி என்னுடைய வேதம் சொல்கிறது. என்னுடைய வேதம் சொல்லி தெளிந்த புத்தி இந்த காரியத்தை குறித்து அதை பார்க்காதபடி, அதை ஃபோக்கஸ் பண்ணாதபடி, உங்க பிரச்சனையை ஃபோக்கஸ் பண்ணாதபடி, உங்க பிரச்சனையை பார்க்காதபடி தேவனை பாருங்கள். அவரே முடிவு கொண்டு வருகிறவர். அவரே முடிவு கொண்டு வருகிறார். இங்கு வழிகிற சமுத்திரத்தின் அலைகளுக்கு கரையை விட்டு மீறாதபடி எல்லை வைத்தவர். உன் கண்ணீருக்கும் உன் கவலைக்கும் உன் பாரத்திற்கும் உன் வேதனைக்கும் ஒரு எல்லை வைக்காமல் இருப்பாரோ? எல்லாவற்றுக்கும் முடிவை கொண்டு வருகிறார். எங்களுடைய ஜபக்குழுவில குமார் என்று ஒரு தம்பி இருக்கிறார். அவருடைய பெயர் உதயகுமார். கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னதாக, மூணரை ஆண்டுகள் இருக்கும் என்று நினைக்கின்றேன், ஹார்ட்டில் மூணு அடைப்பிருந்து ஓப்பன் சர்ஜரி பண்ணியிருக்கிறார். அவர் வெளிநாட்டில் பல காலமாக இருந்துட்டு வந்தவர். இங்கு சில சூழ்நிலை நிமித்தம் மிகவும் கண்ணீரோடு கடந்து வந்தார். ஒரு பிஸ்னஸ் பண்ணார். அதில் கிட்ட கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சு. என்ன செய்யணும்னு தெரியல அவருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தார். அவர் மனைவி நம்முடைய ஜபக்குழுவில் இருக்கிறாங்க. அந்த குடும்பம் ஜபக்குழுவில் இருக்கிறது. ஒரே ஒரு பையன்தான், ஒரே ஒரு மகன்தான். பாரத்தோடு நெருக்கப்பட்ட நிலையில் இருந்தார்கள். அப்போ கடந்த நாட்களிலே கர்த்தர் பேசினார், எல்லாவற்றிற்கும் நான் முடிவை கொண்டு வருகிறேன்.
அவர்கள் ஜெபித்தார்கள். இருபத்தொரு நாள் உபாச ஜெபத்தில் ஒவ்வொரு நாள் பாரத்தோடு ஜெபித்தார்கள். எனக்கு அருமையான நடந்தது என்ன, அந்த முதல் நாள் ஜெபம் பண்ணும்போது அவர் வேலைக்காக முன்னால் ஒரு நண்பரிடத்தில் சொன்னாராம். அந்த நண்பர் தொடர்பு கொண்டார், நீங்கள் இருந்த கம்பெனி தான், பல வருஷமாக இருந்தீங்களா அந்த கம்பெனி தான், நீங்கள் வரலாம், உங்களுடைய சர்டிஃபிகேட் மாத்திரமல்ல உங்களுடைய ஹெல்த்தில் உள்ள இருக்க எல்லா ரிப்போர்ட்டையும் எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொன்னாங்க. அனுப்பியிருந்தார். ஜெபிக்க ஆரம்பித்தார். சரியாக இருபதாவது நாள் அவர் மறுபடியும் அவரை அந்த கம்பெனியானது அழைத்தது. இன்றைக்கு வெளிநாட்டிலே அவர் வேலை பார்த்த அதே இடத்துல போய் வேலை பார்க்குறார். நான் அவரிடத்துல கேட்டேன், அந்த மனைவி இடத்துல அவர் சொன்னாங்க, எல்லாவற்றிற்கும் முடிவு ஜெபம் பண்ணுறதுக்கு மட்டும் நான் கரெக்டாக இருப்பேன்னு சொல்லி என்னை ஒப்பு கொடுத்துட்டேன். நான் ஆண்டவர் என்னை நடத்தினார், என் பிள்ளைக்கும் அருமையான ஒரு வேலையை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, எனக்கு அருமையானவர்களே, அவர் சொன்ன சாட்சியானது பல வருடத்துக்கு முன்னதாக அவர்கள் எந்த வேலையை செய்தார்களோ அதே இடத்துல அந்த வேலையை கர்த்தர் அந்த கம்பெனி அவர்களுக்கு கொடுத்தது. மிகவும் ஆச்சரியமாக இருந்தது எனக்கு அருமையானவர்களே. ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவனாய், இந்த காரியத்தை குறித்து காணாதபடி, நம்முடைய வாழ்க்கை நடக்கின்ற காரியத்தை குறித்து காணாதபடி, என் அன்பு தாயே, தகப்பனே, பிரியமான தம்பி தங்கையே, தேவனுடைய கரத்தை மாத்திரம் எதிர்பார்த்து நின்று எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று ஆண்டவரே, நீர் எல்லாவற்றிற்கும் முடிவை கொண்டு வருகிறவர். தொடக்கம் என்று இருந்தால் ஒரு முடிவு இருக்கும். ஆண்டவரே, நீங்க என் வாழ்க்கையில வெளிப்படுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து பாருங்கள். இன்றைக்கு கர்த்தர் நீ வடிக்கிற கண்ணீருக்கும் வேதனைக்கும் ஒரு முடிவை கொண்டு வருவார். ஒருவேளை மருத்துவர்கள் உனக்கு சொல்லியிருக்கலாம் குழந்தை இல்லை என்று சொல்லி, கர்த்தர் சமூகத்தில் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு கற்பத்தை கொடுத்து கரத்தில் ஏந்தி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வைப்பா. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் உமக்கு முன்னதாய் நின்று ஜெபிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று என்று சொன்னீரே தகப்பனே. கற்பத்தின் கனிக்காய் கண்ணீரோடு பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அவர் சரீரத்தில் காணப்படுகிற எல்லா கிரியைகளும் அழிக்கப்படட்டும் தகப்பனே. கர்ப்பப்பைக்குள்ளாய் இயேசுவின் ரத்தம் வெளிப்படட்டும் தகப்பனே. அற்புதம் செய்து கற்பத்தின் கனி ஆசீர்வதித்து மகிழ பண்ணும், ஆசீர்வதியும் தகப்பனே. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.